ஹரே கிருஷ்ணா. இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அப்பால் பாகம் 22, அத்தியாயம் 5, கிருஷ்ணரோடு தொடர்பு கொள்ளுதல், அதன் தொடர்ச்சி. ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய பக்தி சேவையில் ஈடுபட்டவர் தம்மை எளிதில் அடையலாம் என்று கூறும் அதே சமயத்தில் இதர மார்க்கங்களை பின்பற்றும் யோகிகளின் நிலை சற்றே ஆபத்தானது என்றும் கூறுகிறார். அத்தகைய யோகிகளுக்கு ஜட சரீரத்தை துறப்பதற்கான உகந்த நேரங்கள் யாவை என்ற தகவலையும் பகவத்கீதையில் தருகின்றார். யத்ர காலே து அனாவார்த்திம் ஆவர்த்திம் சைவ யோகினஹ பிரயாதா யாதி தம் காலம் வக்ஷயாமி பரதர்ஷப. பாரத குலத்தோன்றல்களில் சிறந்தவனே அர்ஜுனன், எந்த சமயத்தில் இந்த ஜட சரீரத்தை விட்டு அகன்றால் மீண்டும் இவ்வுலகிற்கு திரும்பவோ அல்லது திரும்பாமல் இருக்கவோ நேரிடும் என்பதை பற்றிய விவரங்களை நான் உனக்கு இப்போது விளக்குகின்றேன். பகவத்கீதை 8.23. இந்த ஸ்லோகத்தில் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் சரீரத்தை விட்டு அகலும் போது ஒருவர் முக்தி பெற்று இந்த ஜட உலகத்திற்கு திரும்பாது இருக்கலாம் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். அவ்வாறின்றி இதர சமயங்களில் இறப்போமாயின் மீண்டும் திரும்ப நேரிடும் என்று கூறுகின்றார். இவ்வாறாக முக்தி பெறும் வாய்ப்பு உறுதியற்றதாக இருக்கிறது. ஆனால் எப்போதும் பூரண கிருஷ்ண உணர்வு நிலையில் வாழும் பக்தருக்கோ எவ்வித உறுதியற்ற நிலையும் கிடையாது. பக்தர்களுடைய பக்தி கலந்த சேவையின் காரணமாக அவருக்கு கிருஷ்ணருடைய லோகத்தில் நுழையும் வாய்ப்பு உத்தரவாதமானது ஆகும். அக்னிர் ஜோதிர் அஹ சுக்ல ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்மாவிதோ ஜனா. பரபிரம்மத்தை பூரணமாக உணர்ந்தவர்கள் அக்னியின் ஆதிக்கம் நிறைந்த உத்தராயணம் என்னும் 6 மாத காலத்தில் சுக்லபட்சத்தில் பகல் பொழுதில் மங்களகரமான தருவாயில் இச்சரீரத்தை விட்டு அகலுகின்றனர். பகவத்கீதை 8.24. பூமத்திய ரேகைக்கு வடக்கு பாகத்தில் 6 மாதங்களும் தெற்கு பாகத்தில் 6 மாதங்களும் சூரியன் இருக்கின்றது. இதர கிரகங்கள் நகர்வதை போல சூரியனும் நகர்ந்து வருகின்றது என்ற தகவலை நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் வழங்குகின்றது. பூமத்திய ரேகையின் வலது பாகத்தின் சூரியன் வீற்றிருக்கும் 6 மாதங்களில் ஒருவர் இறப்பாராயின் அவர் முக்தியை பெறுகின்றார். தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ண ஷண்மாசா தக்ஷிணாயணம் தத்ர சாந்திரமசம் ஜோதிர் யோ ஹி பிராப்ய நிவர்த்ததே சுக்ல கிருஷ்ணே கதிஹி எதே ஜகத சாஸ்வதே மதே ஏகயா யாதி அனாவர்த்திம் அன்யயா வர்த்ததே புன. தக்ஷிணாயணம் என்னும் 6 மாதங்களில் கிருஷ்ணபட்சத்தில் சரீரத்தை விட்டு அகலுபவர்களும் பனி மிகுந்த இருள் மிகுந்த சந்திரனது தேய்பிறை காலத்தில் உயிர் துறக்கும் யோகிகளும் சந்திரலோகத்திற்கு செல்லுபவர்களும் மீண்டும் பூவுலகில் பிறப்பெடுக்கின்றனர். வேதங்களின் கணக்குப்படி இவ்வுலகிலிருந்து இரு வகையாக நாம் சரீரத்தை விட்டு அகலுகின்றோம். ஒன்று வெளிச்சத்தில், இன்னொன்று இருட்டில். வெளிச்சத்தில் ஒருவர் இறப்பாராயின் அவர் மீண்டும் திரும்புவதில்லை. ஆனால் இருட்டில் ஒருவர் இறப்பாராயின் அவர் மீண்டும் திரும்புகின்றார். பகவத்கீதை 8.25-26. இவை அனைத்தும் சந்தர்ப்பவசமான சம்பவங்களே. எப்பொழுது இறக்கப் போகின்றோம் என்பது நமக்கு தெரியாது. எந்த நிமிடத்திலும் நாம் இறக்கலாம். ஆனால் கிருஷ்ண உணர்வு நிலையில் உறுதியாக நிலைத்து நிற்கும் பக்தி யோகிக்கு இவ்வாறான சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முடிவு கிட்டுவது கிடையாது. அவருக்கு முக்தியானது உறுதியாக கிடைக்கும். நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுனா. ஓ அர்ஜுனா, மேற்கூறிய இரு பாதைகளையும் அறிந்து கொண்ட பக்தர்கள் ஒருபோதும் குழம்புவதில்லை. ஆகவே எப்போதும் பக்தியில் நிலைத்து நிற்பாயாக. பகவத்கீதை 8.27. இறக்கும் தருவாயில் ஒருவர் கிருஷ்ணரை நினைப்பாராயின் அவர் உடனடியாக கிருஷ்ணருடைய லோகத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார் என்று ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யா பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தி அத்ர சம்சய அப்யாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசித்தயன். பார்த்தனே, எவர் ஒருவர் இறக்கும் தருவாயில் என்னை மட்டும் நினைத்து கொண்டு சரீரத்தை துறக்கிறாரோ அவர் என்னுடைய ஆன்மீக நிலையை உடனடியாக அடைகிறார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பக்தி பாதையிலிருந்து வழுவாது மனதில் எப்பொழுதும் என்னை நினைத்து புருஷோத்தமரான என்னை எவர் ஒருவர் தியானிக்கின்றாரோ அவர் சந்தேகமின்றி என்னை அடைகிறார். பகவத்கீதை 8.5 மற்றும் 8.8. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.